Vaarthai thavarivittai Kannamma மார்பு துடிக்குதடி.
என்னடா மாலையெல்லாம் போட்டிருக்க? எப்ப என்னை விட்டு போயிடுச்சோ அப்பவே செத்த மாதிரி தான்டா. உனக்கே தெரியும்ல நாங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ்ன்னு. ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டோம். மேல தூசி கூட பட விட மாட்டேன். அப்பேற்பட்ட என்ன விட்டு பர்மச்சி போட்டோல என்ன கலரு என்ன ஷேப்பு. உடுமச்சி, உன்னால முடியல இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டேன். என்னால மட்டுமா முடியல? இந்தியால எவனாலே முடியல. ஆனா பங்களாதேஷ்காரனால முடியுதுடா. எப்படி அவங்களால முடியுது? அங்க ரொம்ப சீப்புடா. என்னது? வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய் தான்டா. அவ்வளோ சீப்பா? ஆமா மச்சி, பங்களாதேஷ்ல இருபத்தி ரெண்டு ரூபாய் தான், பாகிஸ்தான்ல இருபத்தாறு ரூபாய், கியூபால பத்தொன்பது ரூபாய், நேபாளில் முப்பத்தி நாலு ரூபாய், இத்தாலியில பத்தொன்பது ரூபாய், பர்மால முப்பது ரூபாய். ஆனா நம்ம ஊர்ல தான் மச்சி ஒரு லிட்டரு பெட்ரோல் எண்பது ரூபாய். இப்படியே போனா எவனாலே வண்டி வச்சுக்க முடியாது. இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்டா. பண்ணிடுவோம் மச்சி. தினம் தினம் பெட்ரோல் விலை ஏறிட்டே தான் போயிட்டே இருக்குது. இது எல்லாருக்குமே ப்ராப்ளம் தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ணலாம் நாங்கள் யோசித்தோம். நாங்கள் யோசித்ததுக்கப்புறம் பெட்ரோல் ப்ரைஸை கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னா மோடிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு டெசிஷன் எடுத்திருக்கோம். To control petrol price, vote for Modi. நாங்கள் எல்லாரும் ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம் மோடிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் We all vote for Modi.
East or West, Modi is the best.